மீன்களுக்கு மத்திய தரை கடல்ல திடீரென்று அப்படியே இருந்து பழகி கொண்டால் ஒரு இதுல பழகிக்கலாம் திடீர்னு ஒரு சொகுசா ஏசிலே இருந்த ஒருத்தனை வந்து ஐம்பது டிகிரி வெயில கொண்டே ஒரு நாளைக்கு போட்டா காஞ்சி செத்து போயிருவான் அப்ப அந்த மாதிரி வந்து எப்படி அவன் பழகி கொள்கிறான் அதுதான் அப்படித்தான் இருக்க முடியும் அப்ப இது வந்து மீன் வந்து வேற மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல இருந்து பழவுது அதுக்கு மாற்றமானது திடீர்னு ஏற்பட்ட உடனே செத்து போய் தண்ணீர் எல்லாம் நச்சு செத்தா என்னவாக அவ்வளவு ஜீவன்களும் செத்து போச்சு சொன்னா அந்த இடத்துல உள்ள தண்ணீர் பூரா நச்சு தண்ணியார் அதாவது உயிரினங்கள் வாழத்தகாத ஒரு தண்ணீராக மாறி இருக்கான் மாறின பிறகு என்ன ஆகுதுன்னா இந்த நச்சுத்தன்மை உண்ண தண்ணீர் அப்படியே இருநூறு மீட்டர் ஆழத்துக்கு கீழே இறங்கி அது கீழே அப்படியே தனியா இருக்குது இருநூறு மீட்டர் ஆழத்துல அதே நேரத்தில் மூணு மூணு வேலைங்க நடக்குது எப்படின்னு கேட்டா மத்திய தரைக்கடல் கருங்கடல் இந்த கருங்கடல் மத்தியே தந்திக்கிற இடத்துல ஒரு இருநூறு மீட்டர் ஆழத்துக்கு இந்த கெட்ட தண்ணி அப்படியே கீழே தள்ளிட்டு நல்ல தண்ணி அந்த நல்ல தண்ணீர் குடிக்கிறது அர்த்தம் இல்ல உயிரினங்கள் உயிர் வாழ்வதற்கு ஏற்ற தண்ணீர் அந்த தண்ணீர் என்ன வந்துருச்சு மேல வந்துருச்சு இப்ப இப்ப என்ன சொல்றான்னு கேட்டா இப்படித்தானே ஒட்டிக்கிட்டு இருக்குது கருங்கடலும் மத்திய தரை கடலும் ரெண்டுக்கும் வேறுபாடு இருக்கிறது ரெண்டு தண்ணிக்கு வித்தியாசம் இருக்குது இந்த இருநூறு மீட்டர் கீழே போய் கெட்டு தண்ணி கீழே இறங்கணுச்ச அதுவும் இதுவும் கூட கலக்க மாட்டேங்குது மூணு தடை அங்க ஏற்படுது இந்த கடல் இந்த கடல் இப்படி ஒன்னா சேர்ந்து இருக்குது வித்தியாசம் இருக்கிறது இங்க இருந்து ஒரு இருநூறு மீட்டர் ஆழத்துக்கு கீழே திடீர் என்ற உயிரினங்கள் அந்த இடத்துல செத்து போனதுனால அந்த தண்ணீர் மாசுபட்டதுனால அது சருநாள கீழே இறக்கிட்டான் கீழே இறக்கி இருநூறு மீட்டர் ஆழத்துல இருநூறு மீட்டர்னா கால் கிலோமீட்டர் இறக்கூடிய அப்ப கால் கிலோமீட்டர் ஆழத்துல என்ன செய்யுது அந்த தண்ணி தனியா கீழே போய் அப்படி அசம்பிளா இருக்கிறது அது இங்க வந்து கலக்க மாட்டேங்குது மூணு தண்ணி ஒரு இடத்துல இருக்குது இந்த நச்சு தண்ணி மேலே வர மாட்டேங்குது இந்த நல்ல தண்ணி கீழே போக மாட்டேங்குது இந்த ரெண்டு தண்ணியும் ஒன்னா உன்னோட ஒன்று மிக்ஸ் ஆக மாட்டேங்குது கண்டுபிடிச்சு கடல்களுக்கு மத்தியில என்னன்னு எங்களுக்கு சொல்ல இயல ஆனா தடுப்பு இருக்குங்க என்ன சொல்றான்னு கேட்டா எது தடுக்குது ரெண்டு இது ஒன்னா இருந்து சேரக்கூடாதுன்னா தடுக்க என்ன மாதிரி வேணும்ல அது இனத்தாலையாவது மாறுபட்டிருக்கணும் இருக்கணும் தண்ணியும் இருக்குது அது இனத்துல மாறுபட்டு என்ன செஞ்சேன் இன்னத்தை தான் குளுக்குனாலும் எண்ணெய ஒரு ஐம்பது மில்லி என்ன ஒரு ஐம்பது மில்லி தண்ணீரை போட்டு குளுக்குறீங்கன்னு வைங்க குளிக்கிட்டு விட்டா என்ன பழையபடி என்ன மேல இருக்கும் தண்ணி பழவடி கீழே போயிடும் தண்ணி கனமானது என்ன வந்து அதுல மிதக்கக்கூடிய அளவுல ரொம்ப பலவீனமா இருக்கு அதனால அப்படி ஆயிரும் இருக்கும்போது ஆகும் இதுல அப்படியும் கிடையாது ரெண்டு தண்ணி ரெண்டு ஒரே விதமான இனம் வெவ்வேறு வகையான இனத்தை சேர்ந்தது கிடையாது அப்படின்னா அது ரெண்டும் சேரக்கூடாது என்று சொன்னா ஏதாவது சவருக்கு ஒரு எழுப்பி இருக்கணும் சவர் மாதிரி ஏதாவது போட்டா தான் நீ அங்க தனியாயிரி நீ இப்படி இருக்கணும் விஞ்ஞானிகள் என்ன சொல்றான்னா என்னமோ ஒண்ணு இருக்குதுன்னு ஒத்துக்கலாம் என்னமோ ஒண்ணு அங்க வந்து தடுக்குது சேர விட மாட்டேங்குது அது என்ன எங்களுக்கு தெரியல ஆனால் தடை இருக்கிறது என்று சொல்லி இந்த மத்திய தரக்கடலையும் கருங்கடலையும் ஆராய்ச்சி பண்ணிட்டு என்ன செய்யணும் இந்த உறுதி பண்றான் அதே மாதிரி வந்து அட்லாண்டிக் கடல் இந்து மகா சமுத்திரம் இந்து மகா கடல் அப்ப இந்து மகா கடலும் அட்லாண்டிக் கடலும் என்ன செய்ய சேர்ந்து கொண்டிருக்கிறது இந்து மகா சமுத்திரமும் அட்லாண்டிக் சமுத்திரமும் இப்படி பக்கத்து இருக்கிறது இந்த ரெண்டையும் பார்த்தால் சாதாரண கண்ணுக்கே வித்தியாசம் தெரியும் இது விஞ்ஞானி ஆய்வு செய்ய வேண்டியது சாதாரண கண்ணுக்கு அந்த கலர் தெரியும் அப்படி ரெண்டு கலர் அடிச்ச மாதிரி ஒரு கட்சியில் ரெண்டு கொடி இருந்தா தனியா தெரியுமில்ல என்னதான் காத்துல பிறந்தாலும் ரெண்டு கலர் தானே தெரியும் மூணு கலர் கொடி மூணு கலர் தானே தெரியும் அந்த மாதிரி இப்படி நின்று பார்த்தோம்னா ஓ இது ஒரு கடல் இது ஒரு கடல் பிரியுது அப்படின்னு சொல்ற அளவுக்கு நிறத்திலும் மாறுபட்டு இருக்கிறது இந்த நிறத்தில மாறுபட்டதை வந்து நம்ம விஞ்சான கண்ணு வேண்டியது இல்ல சாதாரண கண்ணுக்கே தெரியும் அந்த இடத்துக்கு போய் விட்டாலையே சாதாரண கண்களை கொண்டு இது இப்படி இந்த ஆட்டம் ஆடுது தண்ணி இது ஒரு கலரா இருக்கு இது ஒரு கலரா இருக்கு ரெண்டு சேர்ந்து மூணாவது கலர் ஆகணுமா இல்லையா இப்படி ஒரு கலர் அப்படி ஒரு கலர் இருந்தா ரெண்டும் கலக்கிற இடத்துல ரெண்டும் இழந்து ரெண்டும் கலந்த ஒரு மூணாவது நிறம் வரணும் மூணாவது நிறம் மாட்டேங்குது இது வலது பக்கம் உள்ளது இப்படியே இருக்கிறது இடது பக்கம் உள்ளது அப்படியே இருக்கிறது ஆனா ரெண்டும் ஒன்னோட ஒன்று இடிச்சுக்கிறது மோதிக்கிறது முட்டு ஒண்ணும் நடக்க மாட்டேங்குது அதை போய் ஆய்வு செய்யறாங்க என்னடா என்னமோ இருக்குது அப்புறம் தண்ணி எடுத்து கொண்டு எடுத்துக்கொண்டே டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம் அந்த உப்பு அதனுடைய அடர்த்தி அதுல வித்தியாசம் இருக்குது கரெக்டா அதே அளவுக்கு இல்ல கலரும் வித்தியாசம் இருக்கிறது இது சாதாரண மக்களுக்கு தெரிஞ்ச உண்மை இந்த விஷயங்கள்ல வேறுபாடு இருக்குங்கிறது ஆய்வுல தெரியும் நாக்குகளையும் தெரியும் நல்ல சரியான சார்பான நாக்கா இருந்தா எல்லாம் ருசியே மருத்துவ நாக்கா இருந்தா தெரியாது ரெண்டு உப்பா தான் தெரியும் உப்புளை அளவை எல்லாம் கரெக்டா கண்டுபிடிக்கிற நாக்கு சில நாக்கு இருக்கிறது அந்த மாதிரி கூறிய நாக்கா இருந்தா இது பயங்கர உப்பு இது கொஞ்சம் உப்புன்னு சொல்லி போடலாம் அது நமக்கு எல்லாம் உப்பு தெரியும் நமக்கு சாதாரண உணவை சாப்பிட்டவங்களுக்கு எவ்வளவு உப்பு அதிகமா போனாலும் இனிப்பு இனிப்பு அதிகமா போச்சுன்னு வைங்களேன் அளவா இருந்தா அளவா சொல்லிடுவீங்க அதிகமா போச்சுன்னு சொன்னா எவ்வளவு அதிகமா போனாலும் அதிகமா தான் தெரியும் அதிகத்திலேயே இது ரொம்ப அதிகம் இது கொஞ்சம் அதிகம் என்ன செய்ய முடியாது சில நாக்குகளுக்கு பிரிக்க முடியாது ஆனா மிஷின்கள் வந்தது கருவிகள் வந்ததை பிரிச்சு காட்டிடும் அந்த மாதிரி சோதனை பண்ணி அட்லாண்டிக் கடல் இந்துமா கடல் வந்து ஒண்ணு சேர்ற இடத்தை போய் பாருக்கிறான் யார் சொல்றார் இது நம்ம சொல்லல இதெல்லாம் இதெல்லாம் கடல் வாழ்வு கடலை ஆய்வு செய்யக்கூடிய விஞ்ஞானிகள் வில்லியம் ஹை போன்ற பெரிய பெரிய ஆய்வாளர்கள் போய் ஆராய்ச்சி பண்ணி கடல்லையே தங்கள் வாழ்நாளை கழிச்சு இந்த கடல்ல ஒண்ணு ஒண்ணு நேரத்தை ஒதுக்கி இருக்கிறான் பறவையை கணிக்கிற ஒருத்தன் இருக்கிறான் எறும்பு ஜீவராசிகளை பாக்குறதுக்கு ஒருத்தன் இருக்கிறான் மண்ணை பாக்கறான் ஊத்த பாக்கறான் நிலத்தண்ணீரை பார்க்கறான் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் டிபார்ட்மெண்டா பிரிச்சுக்கிட்டு உள்ள புகுந்து விளையாடுறாங்க அவங்க இந்த கடல்களை ஆராய்ச்சி பண்ணி நினைச்சா இருக்குன்னு அங்க இருந்து இங்க போறான் அங்க இருந்து அங்க வர்றான் எங்க எல்லாம் சந்திக்குது கடலு இதே வேலையை தச்சையில பார்த்துட்டு சொன்ன விஷயம் இல்லை இது நம்மள மாதிரி போட போக்கலாம் அப்படியா ரெண்டு ஒரே மாதிரி அப்படின்ற மேட்டர் கிடையாது இதே வேலையா அலைகிறவங்க இதே வேலையை அலைகிறவங்க போய்கிட்ட அந்த மாதிரி எங்க எல்லாம் சந்திக்குன்னு தேடி பார்த்து அங்க பாரு வித்தியாசம் இருக்கு என்னத்துக்கு ஏன் இருக்குது உள்ள நுழைஞ்சு பார்க்கணும் அந்த கடல நுழைஞ்சு இந்த கடலுக்கு வரலாம் ஏதாவது தடுக்குதா ஒரு கண்ணாடியாவது இருக்குதா என்னமாவது உள்ள உள்ளதா போட்டு வச்சிருக்காங்க போக முடியுது போக முடியுது ஆனா அது ரெண்டு போக மாட்டேங்குது நம்மளும் போயிட்டு வர வேண்டியிருக்கிறது இதை போற காட்சியை பாக்குறோம் அவ்வளவு கன்னியாகுமரிக்கு போங்க கன்னியாகுமரியில் என்ன இருக்கு மூன்று கடல்கள் சங்கமம் ஆகுதா இல்லையா மூன்று கடல்கள் முக்கடல் சங்கமம் இருக்கிறது அதனால மூணு கடல் சங்கமம் ஆகுது அதனாலதான் கடல்ல அந்த சூரியன் உதிக்கிறதையும் நீ கடல்ல பாப்பீங்க சூரியன் மறைகிறதையும் கடல்ல பார்ப்பீங்க இங்க இப்படி பார்க்கவே இயலாது இங்க வந்து தான் என்ன செய்வீங்க கடல்ல பாப்பீங்க மறையிறது கடலுக்கு எதிர்த்த சைட்ல பாப்பீங்க அங்க என்னன்னு கேட்டா அங்கிட்டு கடல் இருக்கு இங்கிட்டு கடல் இருக்கும் கிழக்கையும் கடல் இருக்கு மேற்கையும் கடல் இருக்கும் உதிக்கிறது அந்த வேற கடல மறைகிறது வேற கடல் ரெண்டையுமே போய் பார்ப்பாங்களா இல்லையா கடல்லயே சூரியன் மறைகிற காட்சியை பார்க்கலாம் கடல்ல மறைகிற காட்சியை நீங்க மெட்ராஸ்ல பார்க்க இயலுமா வேற கிழக்கு கடற்கரை சாலையில உள்ள எங்கேயும் பார்க்க இயலுமா கிழக்கு கடற்கரை எதுக்கு வச்சுக்கலாம் கிழக்கு தான் கடல் இருக்குன்னு அர்த்தம் கிழக்கு கடற்கரை ஏன் ஈஸியா இருந்து வச்சிருக்கான் இங்க உள்ள கடலெல்லாம் கிழக்கு திசையில் இருக்கு அங்க வந்து ரெண்டு திசையிலையும் மூணு திசையிலும் இருக்குது முனையில ஒண்ணு இருக்குது கிழக்க ஒண்ணு இருக்கிறது மேற்க ஒண்ணு இருக்குது மூணு கடல் ஒன்னா வந்து அந்த இடத்துல ஜாயின்ட் ஆகுற காட்சியை அங்க பாக்கலாம் ஆனா அதுல வந்து கண்ணுக்கு தெரிகிற அளவுக்கு வித்தியாசங்கள் இல்ல சோதனையில வித்தியாசம் இருக்கிறது கண்ணுக்கு தெரியற அளவுக்கு வந்து அந்த மாதிரி வேறுபாடு இல்லாவிட்டாலும் ஆய்வுக்கு உட்படுத்தினால் தண்ணீருடைய அடர்த்தி அதுல உள்ள குளிர்ச்சி அதுல உள்ள உப்பு இது மாதிரியான விஷயங்கள்ல வந்து வேறுபாடு இருக்குதுங்கிறத விஞ்ஞானிகள் என்ன செய்றான் இதெல்லாம் அவனும் வந்து நிரூபிக்கிறான் இங்கெல்லாம் வந்து எங்கெல்லாம் இந்த மாதிரி இருக்கிறதோ அதையெல்லாம் தேடி போறான் அதே மாதிரி வந்து இன்னொரு கடல் என்னன்னா அட்லாண்டிக் கடல்ல அந்த மத்திய தரைக்கடல் இருக்கு பாத்தீங்களா அது எப்படி இருக்குன்னா இணைய அது ஒரு முக்கியமான விஷயம் மத்திய தரைக்கடலும் அட்லாண்டிக் கடல் எப்படி வருதுன்னு கேட்டா அட்லாண்டிக் கடலுக்கு மேலே மத்திய தரைக்கடல் அப்படி வருது ஒரு ஜாயிண்ட் ஆகுறது எப்படி ஆகுதுன்னு கேட்டா இப்படி ஜாயிண்ட் ஆகல இதனுடைய உயரம் கூட இருக்குது அளவு இதனுடைய கொஞ்சம் கம்மியா இருக்குது அதனால என்ன ஆகுதுன்னு கேட்டா இப்படி ஏறுது மேல அதான் மத்திய தரைக்கடல் கடல் வந்து ஜாயிண்ட் ஆகுற காலத்துல அட்லாண்டிக் கடல் மேலே ஏறி குதிரையில சவாரி செய்யற மாதிரி அது கீழே அமைக்க அதுக்கு மேல என்ன செய்யுது அது பயணம் செய்யுது எவ்வளவு மேலே பயணம் செய்யுது ஆயிரம் அடி ஆள் ஆயிரம் அடி உயரத்துக்கு அதை கீழே அமைக்க மேலே இருக்குது எப்படி இருக்குது ஒரு இடத்துல மட்டும் ஒரு இடத்துல மட்டும் எப்படி இப்படி சேரக்கூடிய இடங்கள் நிறைய இருக்குது மத்திய தரை கடல் அட்லாண்டிக் கடல்ல ஒரு இடத்துல எப்படி அமையுதுன்னு கேட்டா மத்திய தரைக்கடல் இப்படி வருது அட்லாண்டிக் கடல் இப்படி வருது வந்து அதுக்கு மேல இது ஏறுது அதனுடைய அழுத்தம் பிரஷர் அதிகமாக இருக்கும்போது இது கீழே போயிடும் இது கீழே போனா அது மேலே ஏறுது எவ்வளவு ஏறுது ஆயிரம் அடி உயரத்துக்கு ஆயிரம் அடிக்கு கீழே தான் அட்லாண்டிக் கடல் ஆயிரம் அடிக்கு மேலே வந்து மத்திய தடை கடல் அது எவ்வளவு தூரத்துக்கு இந்த மாதிரி ரெண்டு ஏறி போகுதுன்னு கேட்டா நூறு மைல் போகுது நூறு மைல் அளவுக்கு என்ன செய்யுது இங்க இருந்து நூறு மைல் அளவு எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் நூறு மைல் தூரத்துக்கு வந்து அங்க இருந்து வரும் மத்திய தரைக்கடலு இங்க இருந்து வரும் அட்லாண்டிக் கடலு நூறு மைலுக்கு முன்னாடி தனியா நின்றும் இந்த நூறு மைல பாத்தீங்கன்னா எல்லாமே மத்திய திரைக்கடலா இருக்கும் கீழே ஆயிரம் அடி கீழே பாத்தீங்கன்னா அட்லாண்டிக் கடல் இருக்கும் அப்ப அட்லாண்டிக் கடலுடைய அதாவது இப்படி இப்படி போய் ஏறி உட்கார்ந்துருது இது ரெண்டும் இப்படி சேராம இப்படி உட்கார்ந்துருது புரியுங்களா இப்படி சேருவது இது ஒரு கன்னியாகுமரியில் பார்க்கலாம் அங்கே என்ன காட்சி இருக்குன்னு கேட்டா இது மத்திய திரைக்கடல் இது அட்லாண்டிக் கடல் இப்படி வந்து நடக்கிறது இவ்வளவு தூரத்துக்கு எது இருக்கு மத்திய திரைக்கடல் இது அட்லாண்டிக் கடல் இப்படியே போய் அப்புறம் அதாவது இயல் மாதிரி